ஹலோ ஆல், பீட்ரூட்டை வச்சு இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான கட்லெட்டுங்க. பீட்ரூட்டே பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரையிங் பேனில் 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, 2 பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் துருவுன இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு ரெண்டுமே வந்து துருவிட்டு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. எல்லாம் நல்லா வதங்கின பிறகு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இது மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்து இது மாதிரி நைஸாக துருவி எடுத்துக்கணும், ரொம்ப பெரிய பல்லாக இருக்கக்கூடாது. துருவின பீட்ரூட் பார்த்திங்கன்னா 1 கப் அளவு இருக்கும். இதை வந்து நம்ம வெங்காயத்து கூட சேர்த்து எல்லாத்தையுமே வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. ஃப்ளேம் வந்து லோலே வச்சுங்க, அப்போ தான் கருவாமல் இருக்கும். இவங்க கூட ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கிறதுனால வந்து மிளகாய்த்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. பீட்ரூட் வதங்கட்டும், சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த கேப்பில் இது மாதிரி ஒரு பெரிய உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு தோலை உரிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சிறிய சைஸாக இருந்துச்சுன்னா 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இதை மேஷ் பண்ணோம்னா 1 கப் அளவுக்கு வரணும். பீட்ரூட்டும் உருளைக்கிழங்கும் ஒரே ஈக்குவலாக எடுத்துட்டோம்னா அந்த பாண்டிங் வந்து கரெக்டாக இருக்குங்க, அது பைண்ட் ஆகுறது. இப்போ வந்து உருளைக்கிழங்க பீட்ரூட்டு கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. எல்லாம் ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆன பிறகு கருவேப்பிலையும் மல்லித்தழையும் நறுக்கிட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இவங்கெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு அப்படியே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சிடலாங்க. இப்போ இதுக்கு வந்து டிப் பண்ணுறதுக்காக ஒரு லிக்யூட் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு மைதா 1/4 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மைதாவுக்கு பதில் கார்ன்ஃப்ளவர் மாவும் எடுத்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒட்டுக்காக வந்து ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் நல்லா ஆறிடுச்சு. இவங்களை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம வந்து கையாலேயே எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து பிசைஞ்சு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பீட்ரூட் வந்து நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கணும், அதாங்க கரெக்டான பதம். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் போர்ஷனாக எடுத்துகிட்டு இது மாதிரி உருட்டிட்டு கையில் வச்சு இது மாதிரி தட்டிக்கோங்க. தட்டும்போது ரொம்ப தின்னாக இருந்துச்சுன்னா வந்து கட்லெட் உடஞ்சிரும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு திக்காக இருக்கணும் கட்லெட். அதனால் இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஷேப்பில் இருக்கட்டும். ஷேப் பார்த்திங்கன்னா நம்மளோட விருப்பம் தாங்க. இது மாதிரி நீல வாக்குலையும் நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். இல்லைனா இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கூட வந்து நம்ம வந்து பீட்ரூட்டை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி எடுத்துருக்க அந்த பீட்ரூட் எல்லாத்தையுமே ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. கார்னர் பார்த்திங்கன்னா வெடிச்சிருக்க மாதிரி லைட்டாக விட்டுருக்க மாதிரி தெரிஞ்சுன்னா அந்த ஓரங்களை வந்து கரெக்டாக லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லா பீட்ரூட்டும் நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ டிப் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மைதாவும் கரைச்சி வச்சுருக்கோம். அதை ஓவர் கோட் பண்ணுறதுக்காக 1 கப் அளவுக்கு வந்து ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பீட்ரூட்டை எடுத்து இந்த மைதா வாட்டரில் வந்து நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் அது உள்ளாடி வந்து சோக் பண்ணக்கூடாது, அப்புறம் தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். அதன் பிறகு எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா ஓவர் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த இடமும் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா ப்ரெட் க்ரம்ஸில் வந்து ஓவர் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி இதே மாதிரி நம்ம செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், இல்லைனா வந்து கட்லெட் வந்து உடஞ்சிருங்க.
ஏன்னா அந்த தண்ணியில் வந்து நம்ம ரொம்ப நேரம் சோக் பண்ணியிருந்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே பிரேக் ஆகிடும். அதே மாதிரி பிரெட் க்ரம்ஸும் வந்து நல்லா நமக்கு வந்து கோட் ஆகிற அளவுக்கு வந்து கொடுத்துக்கோங்க. சைடு எல்லா இடமும் நல்லா ஓவர் கோட் ஆன பிறகு மாற்றி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம எடுத்திருக்க எல்லா கட்லெட்ஸையும் மைதா வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு அதன் பிறகு பிரெட் க்ரம்ஸில் ஓவர் கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மைதா வாட்டருக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து கட்லெட்டை வந்து ஆயிலில் சேர்த்துக்கலாங்க. அது மேலே லைட்டாக இது மாதிரி எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா கீழே ஃப்ரை ஆகிற அதே டைம் வந்து மேலேயும் லைட்டாக ஹீட்டாக இருக்கும். ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம இன்னொரு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ தான் நம்ம ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். அந்த கட்லெட் வந்து அந்த பேனில் உள்ள அந்த ஓரத்தோட சப்போர்ட்டோடு நம்ம திருப்பி விடணுங்க. அதே மாதிரி கரண்டி வந்து கட்லெட்டை திருப்பி விடும்போது கட் பண்ணுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உடஞ்சிருங்க. இப்போ இந்த கட்லெட்டு பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி விடும்போது வந்து கரண்டியாலேயே வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ வந்து நம்ம திருப்பி விடும்போது அதில் வந்து கரண்டி படாத அளவுக்கு வந்து நம்ம கரெக்டாக திருப்பி விடணுங்க. அப்போ தான் வந்து கட்லெட் வந்து உடையாமல் இருக்கும். ஒருவேளை உடஞ்சிச்சின்னா அதில் உள்ள பீட்ரூட் உள்ளாடி வந்து ஆயில் எல்லாம் போய் லீக் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் திருப்பி விடும்போது ரொம்ப கவனமாகவே வந்து நம்ம வந்து திருப்பி விடணுங்க. அப்படி இது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறதுனால ஆயில் இங்கேயும் அங்கேயும் ஓடும். அது மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்ம வந்து அதை டேர்ன் பண்ணி இன்னொரு சைடு வேக வைக்கும்போது இது மாதிரி இன்னொரு கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. கரண்டியோ அப்படி இல்லைன்னா ஸ்பூனோ யூஸ் பண்ணி அதோட சப்போர்ட்டோட நம்ம திருப்பி விட்டோம்னா கட்லெட் உடையாமல் நம்மளால் வந்து கரெக்டாக வந்து அதை வேக வச்சு எடுக்க முடியுங்க. இது மாதிரி ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ரொம்பவே வந்து நல்லா சூப்பரான கட்லெட் வந்து கிடைக்கும் உடையாமல். அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கட்டும் நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சூப்பரான நம்மளோட கட்லெட் ரெடி ஆகிடுச்சுங்க. கட்லெட் வந்து ஆயிலில் டீப் ஃப்ரைங்கிறதுனால இது எடுத்த பிறகு ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா வந்து நியூஸ் பேப்பரில் வைங்க. அப்போ தான் அதோட ஆயிலெல்லாம் அது வந்து நல்லா வந்து உறிஞ்சிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கட்லெட்டில் எல்லாமே ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருக்குங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இந்த சுவையான பீட்ரூட் கட்லெட்டை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.